ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்னைக்கு நெல்லிக்காய் ஊறுகாய் பண்ண போகிறோம். அந்த நெல்லிக்காய், இந்த பெரிய நெல்லிக்காவாக இருந்தாலும் சரி, இதை விட குட்டி சைஸில் வீடுகளில் இருக்கிற நெல்லிக்காவாக இருந்தாலும் சரி, எப்போ கிடைக்கிறதோ அதை வாங்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் அளவாக இருந்தாலும் பண்ணிவிட்டு ஒரு வெஜிடபிள் எப்படி தொட்டுக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த நெல்லிக்காவை வந்து உணவு லஞ்சோட சேர்த்துக்கிறது அவ்வளோ நல்லது, குழந்தைகள் முதல் பெரியவர் வரைக்கும். அதில் இருக்கிற துவர்ப்புத்தன்மை நமக்கு தெரியும். ஸோ அதை ரொம்ப தெரியாமல் எவ்வளோ அழகாக அது ஒரு ஊறுகாய் போடுவோம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த ஊறுகாய். அது எப்படி செய்யலாம், ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது. இது எப்படி பண்ணலாம்? அந்த நெல்லிக்காவை முதல்ல வந்து ஒரு குக்கரில் போட்டு வேக வச்சுக்க போகிறோம். வேக வச்சுட்டு அதை நல்ல ஒரு 4 விசில் கொடுத்துட்டு அதை அந்த பெட்டல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த சீடெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம பண்ண போகிறோம். ஸோ இப்போ இதில் கேஸ் ஆன் பண்ணியாச்சு. கொஞ்சம் தான் நெல்லிக்காய் இருக்குது, அதனால் சும்மா மூழ்கிற அளவுக்கு இதில் வந்து நெல்லிக்காவை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே அதில் போடுறோம். எவ்வளோ உங்களுக்கு நெல்லிக்காவோட அளவு எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டர்மரிக் பவுடர், மஞ்சள் பொடி வந்து கொஞ்சம் போட்டுக்க போகிறோம். அதுக்கப்புறம் கல்லுப்பு வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்க போகிறோம். கல்லுப்பு இந்த அளவுக்கு போட்டுற போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக எவ்வளோ வேணுமோ பார்த்துட்டு நம்ம ஆட் பண்ணிப்போம். இப்போ இதை வந்து ப்ரெஷர் குக் வந்து ஒரு 4 விசில்ஸ் வர மாதிரி ப்ரெஷர் குக் பண்ண போகிறோம். இதை குக்கர் லிட்டு போட்டு மூடியாச்சு. இது நல்லா வந்து 4 விசில் வரணும். வந்ததுக்கப்புறம் அந்த ஸ்டீமெல்லாம் போனதுக்கப்புறம் எடுத்துகிட்டு அந்த சீடெல்லாம் எடுக்க போகிறோம். இந்த மீன் டைம் நம்ம இன்னொரு சின்ன வாணல் வந்து ஒன்று வச்சுருக்கோம். இந்த ஊறுகாய் எல்லாத்துக்குமே வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த ப்ரிசர்வேட்டிவ் அண்ட் நல்ல ஒரு வாசனைக்காக சில விஷயங்களை ஆட் பண்ணுவோம். என்னென்னா, கடுகு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கிறோம். அண்டு வெந்தயம், இது நல்ல ஒரு வாசனையும் கொடுக்கும், உடம்புக்கும் நல்லது. இதை நம்ம வெறும் வாணலில் வறுக்க போகிறோம். இது வந்து ஒரு டீஸ்பூன் போட போகிறோம். இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி லைட்டாக கடுகு பொரிய ஆரம்பிக்குது. சிம்லேயே வச்சுக்கோங்க, தீஞ்சிரும் இல்லைன்னா. நல்ல ஒரு லைட்டாக அந்த வெந்தயம் வந்து கலர் சேஞ்ச் ஆன உடனே நிறுத்திடணும். அவ்வளோதான். அந்த கடுகு நல்லா பொரியுது, அந்த வெந்தயமும் வந்து கலர் சேஞ்ச் ஆகுது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடணும். இது நல்லா ஆறின உடனே மிக்சியில் நல்லா பவுடர் பண்ணிடணும். வெந்து ஸ்டீம் அடங்கின உடனே எடுத்துருக்கோம். அந்த எல்லோ கலர் சேர்ந்து எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இதை வந்து ஒரு கொலாண்டரில் போட்டாச்சு. இப்போ இது பார்த்தோன்னா கையால் சூடெல்லாம் ஆறிடுச்சு. கையால் அதை அப்படியே எடுத்து விட்டுற வேண்டியதான். எடுத்துட்டு இந்த சீடெல்லாம் தனியாக ரிமூவ் பண்ணிடணும். கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்கும், பார்த்துக்கோங்க. இது மாதிரி எல்லாத்தையும் முதல்ல நம்ம எடுத்து வச்சிடணும்.
இந்த எல்லா நெல்லிக்காவையும் உரித்து இது மாதிரி வச்சாச்சு. பார்க்கறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போது அப்படியே இந்த ஊறுகாய் போட வேண்டியதான். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கோம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. முதல்ல ஊறுகாய்னாலே எல்லாருக்குமே தெரியும், நல்லெண்ணெய் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். எனி பிராண்டு நல்லெண்ணெய் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாலாம் இதுக்கு வேண்டியதில்லை. ஏன்னா இந்த நெல்லிக்காய் வந்து குவான்டிட்டி கம்மியாக இருக்குது. ஒரு 3-4 டேஸில் இது வந்து காலி ஆகிடும். அதனால ரொம்ப ஒன்றும் எண்ணெய்லாம் வேண்டியதில்லை. ஸோ இந்த மாதிரி வச்சுக்கிறோம். அண்டு இதில் கடுகு வந்து முதல்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கிறோம். கடுகு போட்டு அது கொஞ்சம் இப்போ நீங்கள் வேணால் பெருசாக வச்சுக்கலாம், சீக்கிரமாக அது எண்ணெய் ஹீட் ஆகட்டும்னு. சைட் பை சைட் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த கடுகு வெடிக்கிற வரைக்கும் இப்போ கொஞ்சம் ஹையில் வைக்கலாம். கடுகு வந்து பொரிய ஆரம்பிக்கிறது. பொரிய ஆரம்பித்தோடனே அந்த இடத்துல கண்ணெல்லாம் நேராக வச்சு கிட்டக்க போகக்கூடாது, கொஞ்சம் தள்ளி வரணும். இப்போ இதை திருப்பி அகெயின் சிம்மில் வச்சுக்கிறோம். வச்சுட்டு இப்போது இதை உரித்து வச்சுருக்கிற இந்த நெல்லிக்காவை அதில் அப்படியே போடணும். போட்டுட்டு நல்ல ஒரு ஸ்டிர் பண்ணி விட்டுக்கிறோம். நம்ம ஆல்ரெடி நெல்லிக்காய் வேக வைக்கும் போதே கொஞ்சமாக கல் உப்பு போட்டோம். அது ஆனால் போகாது. அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் சால்ட் வந்து இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவு அந்த தண்ணியிலே கொஞ்சம் அந்த உப்பு போயிடும். அதனால் இன்னும் கொஞ்சம் அதில் சால்ட் வந்து நல்லாவே ஆட் பண்ணிக்கணும். அண்டு சில்லி பவுடர், இது நம்ம தனியாக மிளகா காய வச்சு அரைச்சி சில்லி பவுடர். அவங்கவுங்க வீட்டில் என்ன காரம் தேவையோ, உங்களுடைய சில்லி பவுடருடைய கார லெவல் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த சில்லி பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இதில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நார்மல் சில்லி அண்டு அந்த காஷ்மீரி சில்லி ரெண்டும் சேர்ந்து ஒரு கால் கால் அரை அரை கிலோ வந்து காய வச்சு சேர்த்து அரைச்சிருக்கேன். ஸோ அது நல்லா ரெட்டாகவும் இருக்கும். இந்த சேம் டைம் காரம் வந்து அந்த அளவுக்கு பார்க்க இவ்வளோ கலர் வர்ற அளவுக்கு அதில் காரம் வந்து தெரியாது. அது மாதிரி அதனால் நான் கொஞ்சம் நிறையா போட்டிருக்கேன். நீங்கள் வெறும் தனி காரமாக இருக்கிற மிளகா பொடி மட்டும் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அப்போ வந்து கொஞ்சம் குறைச்சலாக போட்டுக்கணும். இப்போது இதில் இன்னும் கொஞ்சம் நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்க போகிறோம். போகிறோம் இதோட ஆயில் ஆட் பண்ணது. இது வந்து ரொம்ப நேரம்லாம் வதக்கிட்டு இருக்கணும்லாம் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து அந்த நெல்லிக்காய் வந்து நல்லா வெந்துருது. நல்லா கரெக்டான இது பாருங்கள், பிரேக் பண்ணிங்கன்னா அப்படி அழகாக பிரேக் ஆகும். அது மாதிரி இருக்குது. அதனால் உங்களுக்கு நிறைய குவான்டிட்டி வேணும், நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா இப்போ இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இப்படி பிரேக் பண்ணி விட்டிங்கன்னா நிறைய கொஞ்சம் காணும். இல்லை போகிறோம், இதை கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி இருந்தாலே போகிறோம் அப்படின்னா இதோட நிறுத்திக்கலாம். அவ்வளோதான். ஒரு 4 பெரட்டு பெரட்டிட்டு அந்த காரப்பொடியோட அந்த பச்சை வாசனை போகும், அந்த ஒரு ஸ்மெல் ஒரு நல்ல வர ஆரம்பிக்கும் அரோமா. அந்த ஸ்டேஜில் இது எல்லாமே நான் அடுப்பு சிம்லேயே தான் வச்சுருக்கேன். நான் ஒரு ஒரு ஸ்பூன் தான் வந்து வெந்தயமும் அந்த கடுகு போட்டேன். ஸோ அதனால் இதில் ஒரு முக்கால் திட்டத்துக்கு அப்படியே இதை போட்டுக்கிறோம், ஃபுல்லாக போட வேண்டாம். ரொம்பவும் வெந்தயம் போட்டிங்கன்னா ஒரு கசப்பு கொடுத்துரும். அதனால் ஒரு முக்கால் அளவுக்கு நம்ம பொடி பண்ணதில் பார்த்துக்கணும் நீங்கள் குவான்டிட்டிக்கு எப்படி தேவைப்படும்னு. இந்த பாக்கி இருக்கிறத எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். திருப்பி வேறு ஏதாவது ஊறுகாய் போட்டாலும் அதை யூஸ் பண்ணலாம் பாக்கி இருந்ததுன்னா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா ஆரோமேட்டிக்காக மாறிடும். அது அவ்வளோ நல்ல ஒரு ஸ்மெல் வரும். ஸோ ஆயில் நிறையா வேண்டியதில்லை, இதுவே நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நேரம் அதை அப்படியே இந்த இப்போ கடுகு அந்த வெந்தயம் போட்டோம் இல்லையா, அது வந்து ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் குக் ஆகணும். அது மாதிரி அது ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே கிளறி விடுங்க, சிம்லேயே இருக்கட்டும். இப்போது நிறைய குவான்டிட்டி பண்ணுறீங்க, இதை ரொம்ப நாள் வச்சுக்க போகிறீங்க அப்படின்னா இதில் கொஞ்சமாக வினிகர் ஆட் பண்ணலாம். இல்லை இது கொஞ்சம் தான் இருக்குது நம்மளுக்கு இதோட போதும் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா வினிகர் தேவையில்லை. வினிகரும் ஒரு நல்ல ஒரு ப்ரிசர்வேட்டிவ், நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ் தான், அது ஒன்றும் கெடுதல் கிடையாது. இப்போது இதில் வந்து ஒரு சின்ன லைட் ஸ்வீட்னஸ் கொடுக்கறதுக்கு நான் வந்து ஒரு வெல்லம் வந்து ஒரு சின்ன பவுடர்டு ஜாகரி கொஞ்சமாக ஆட் பண்ண போகிறேன். ஸோ அந்த காரத்தோடு சேர்ந்து ரொம்ப துளி உண்டு, ரொம்ப இல்லை, ரொம்ப கொஞ்சம். This is also optional. இந்த வெள்ளம்லாம் எங்களுக்கு வேண்டாம். ஏன்னா சில பேர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரவா கேசரி பண்ணும்போதே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணுவாங்க. அந்த உப்பு சில பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது, எனக்கே பிடிக்காது. அந்த ஒரு உப்பு வந்து தனியாக டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அது மாதிரி இதில் வந்து ஊறுகானா ஊறுகாவாக இருக்கணும், இதில் வெள்ளம்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா விட்டுடுங்க. இல்லை ஒரு சின்ன ஒரு ஸ்வீட்னஸ் அதில் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னால் அந்த வெல்லமும் அதில் நீங்கள் ஆட் பண்ணலாம். அவ்வளோதான். அந்த வெல்லம் அந்த சூட்லேயே ஒரு நிமிஷம் கரைஞ்சிரும். அவ்வளோதான், இதோட ப்ராசஸ் ரெடி. இதை வந்து ஒரு சின்ன ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். வச்சிங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் இது வந்து நல்லாவே இருக்கும். அவ்வளோதான். இப்போ அந்த பேனில் இருக்கிறத வந்து எடுத்து ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னரில் சேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் ஆனாலும் இது வந்து கெட்டு போகாது. இதை வந்து வெஜிடபிள்ஸோடு சேர்ந்து லஞ்ச் போது ரெகுலராகவே ஒரு 1 or teaspoon 2 spoons சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு உடம்புக்கு தேவையான எனர்ஜி ஃபுல்லாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.